இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் மோகன் வைத்யா மார்க் ஆண்டனி உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. தன்னோட கர்நாடக இசை மற்றும் வயலின் வாசிப்புக்காக அறியப்பட்ட இவர் ஒரு பிரபல தொலைக்காட்சி நட்சத்திரமாகவும் திகழ்றாரு. பிக் பாஸ் தமிழ் சீசன் 3ல பங்கேற்றதன் மூலமா இவர் எல்லாரோடையும் அறியப்பட்டாரு. சமீபத்தில் ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு கொடுத்திருக்க நேர்காணல்ல தன்னோட சோகமான வாழ்க்கை கதையை பத்தி பகிர்ந்திருக்காரு. அவரோட மனைவிக்கு காது கேட்காது மற்றும் வாய் பேச முடியாது. எழும்பூர் ரயில் நிலையத்துல ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும் பொழுது ரயில் வர்றதை கேட்க முடியாம ரயில் மோதி இறந்து போனாங்க. அப்போ அவங்க 3 மாத கர்ப்பிணியா இருந்தாங்க. பிரேத பரிசோதனையின் போதுதான் இந்த சோகமான உண்மை தெரிய வந்தது. இந்த காரணத்தினாலேயே அவருக்கு பெண் குழந்தைகள் மேல அதிக பாசம் உருவானது. இந்த சோகமான நிகழ்வு அவரோட மனசுல ஒரு அழியாத வடுவை ஏற்படுத்தி இருந்தது. அவங்க தன்னோட மனைவி இறந்த அப்புறம் அவங்களோட நினைவுல தினமும் இரவுல தூங்காம கஷ்டப்படுறதா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் தன்னோட மனைவியுடனான வாழ்க்கைய அன்போட நிறைவு கூர்ந்தாரு. மேலும் சண்டைகள் இருந்தாலும் அவங்க அதை தீர்க்க ஒரு வழியை கண்டதா சொல்லியிருக்காரு. அவங்க தன்னோட மனைவியை அலங்கரிச்சதாகவும் அவளுக்காக நகைகளை தேர்ந்தெடுத்ததாகவும் நினைவு கூர்ந்திருக்காரு. மோகன் வைத்யா தன்னோட மனைவிக்கு சமையல் கற்றுக் கொடுத்தது பத்தியும், ஒரு முறை அவங்களோட மனைவி தவறுதலா தண்ணீர் மாதிரி சட்னியை தயாரிச்ச பொழுது அதை அவங்க தோசையா மாத்தி ஒன்னா சாப்பிட்டது பத்தியும் பகிர்ந்திருக்காரு. அவங்களோட மகன் தாயை மாதிரியே காது கேட்காத மற்றும் வாய் பேச முடியாதவர். தன்னோட மகன் தன்னோட தாயை போலவே ரயில்வே வேலைக்கு சேர்ந்ததாகவும் அதுக்கப்புறம் காது கேட்காத மற்றும் வாய் பேச முடியாத ஒரு பெண்ணை மணந்ததாகவும் சொல்லியிருக்காரு. இந்த நேர்காணல் மோகன் வைத்யாவோட வாழ்க்கையில இருந்த வலிகளையும் இழப்புகளையும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. அதே சமயம் தன்னோட சோகமான வாழ்க்கையையும் மனைவியோட நினைவுகளையும் தாண்டி அவர் ஒரு கலைஞரா தொடர்ந்து வாழ்க்கையில முன்னேறி இருக்காரு. இவர் தற்பொழுது எதிர்நீச்சல் சீரியல்ல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வராரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.